டாவின்சியும் மோனலிசாவும். உலக புகழ்பெற்ற ஓவியர் லியானார்டோ டாவின்சியை ஓவியர் என்பதை விட அறிவியல் கலைஞர் என்று சொல்வதே சால பொருத்தமாக இருக்கும். ஓவியம் உள்பட பல்வேறு துறைகளிலும் திறமை பெற்று விளங்கிய லியானார்டோ டாவின்சி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி ஆன்கியானோ என்ற நகரத்தில் பிறந்தார். சிறுவயது முதலே ஓவியம் வரைவதில் திறமையானவராக விளங்கினார் டாவின்சி. தன்னை கவர்ந்த இயற்கை காட்சிகளை ஓவியமாக வரையத் தொடங்கினார். பிற்காலத்தில் தன் செலவுகளுக்காக பலவிதமான ஓவியங்களை வரைந்து விற்பனை செய்தார். இந்த காலகட்டங்களில் அவர் வரைந்த பல ஓவியங்களில் மோனலிசா குறிப்பிடத்தக்க வகையில் அற்புதமான படைப்பாக அமைந்தது. இது உலக புகழ் பெற்றது. மோனலிசா ஓவியத்தை வரைய டாவின்சிக்கு ஆறு ஆண்டுகள் பிடித்தது. அற்புதமாக காட்சியளித்த அந்த ஓவியத்தை பிரெஞ்சு மன்னர் முதலாம் பிரான்சிஸ் பன்னிரண்டாயிரம் பிராங்குகள் கொடுத்து வாங்கினார். காலத்தை வென்று நிலைத்து நிற்கும் மோனலிசா ஓவியம் இன்று மட்டுமின்றி எக்காலத்திலும் லியானர்டோ டாவின்சியின் புகழை பறைசாற்றிக் கொண்டே இருக்கும்.